கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி தானியேல் 3:17 முன்பகுதி. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். இங்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகா என்ற யூத வாலிபர்களின் விசுவாசத்தை பார்க்கிறோம். நேபுகாத்நேச்சார் 60 முழ உயரமும் 6 முழ அகலமுமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து அதை எல்லோரும் தாழ விழுந்து பணிந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டார். அப்படி பணிந்து கொள்ளாதவர்கள் அந்நேரமே எரிகிற அக்கினிச் சூளையின் நடுவிலே போடப்படுவார்கள் என்றும் கட்டளையிட்டிருந்தார். இங்கு எரிகிற அக்கினிச் சூளை எவ்வளவு பயங்கரமாய் இருக்கும் என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். அதே சமயம் ராஜாவின் கட்டளை ஏற்கனவே சட்டமாக்கப்பட்டபடியால் தங்களுக்கு என்ன நடக்கும் என்பதையும் இந்த வாலிபர்கள் அறிந்திருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் என்பதை தானியேல் 3:16-18 நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள் என்று பார்க்கிறோம். தேவன் நாம் எதிர்பார்ப்பதை செய்வது மாத்திரமே விசுவாசம் என்று எண்ணக்கூடாது. அந்த விசுவாசத்திற்கு காரணரான அவரையே நம்புவதுதான் மெய்யான விசுவாசம். இன்றைக்கு அநேகர் சில காரியங்களுக்காக அதிக ஊக்கமாக ஜெபிப்பார்கள். அதே சமயம் எப்படியும் அதில் விடுதலையை பார்க்க வேண்டும் என்றும் எண்ணுவார்கள். ஒருவேளை அது அப்படி நடைபெறாவிட்டால் சோர்ந்து போவார்கள். இது உண்மையான விசுவாசம் அல்ல. மாறாக தேவன் எதை செய்தாலும் சரியானது என்றும் நன்மையானது என்றும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவேதான் இவ்விதமான எண்ணங்களை கொண்ட அந்த 3 வாலிபர்களையும் தேவன் விடுவித்ததும் மாத்திரமல்ல, அதன் மூலம் தம்முடைய மகா பெரிய வல்லமையையும் விளங்க பண்ணினார் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் தங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்று எதிர்பார்க்காமல் கர்த்தருடைய சித்தத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல நாமும் தேவன் எந்த சூழ்நிலையிலும் நம்மை பாதுகாக்கவும் விடுவிக்கவும் வல்லவர் என்பதை அறிந்தவர்களாய் நாம் மனதில் குழப்பம், பயம் போன்றவற்றிற்கு இடம் கொடாமலும் உலக பிரகாரமான ஆதாயங்களை எதிர்பார்த்து பாவம் செய்யாமலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்போது தேவன் தாமே நம்மையும் விடுவித்து நம்முடைய வாழ்க்கையிலும் செம்மையானதே செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.